விருதுநகர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் முதல்வர் கூட்டரங்கில் அரசு மருத்துவக் கல்லூரி முதல்வர் மருத்துவர் திருமதி சீதாலட்சுமி செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது மருத்துவமனையில் நடந்த 3 அரிய வகை அறுவை சிகிச்சை பற்றி விளக்கி பேசினார். 4 வயது சிறுவனுக்கு தலையில் மூளையில் இருந்த சீழ்கட்டி அறுவை சிகிச்சை மூலம் அகற்றப்பட்டது. 55 வயது பெண்ணுக்கு வயிற்றில் இருந்த 6.5 கிலோ எடையுடைய கட்டி அறுவை சிகிச்சை மூலம் அகற்றப்பட்டது. மற்றும் முதியவர் ஒருவருக்கு மூக்கில் நீர் வடிந்து வந்தது, அறுவை சிகிச்சை மூலம் அகற்றப்பட்டது. 3 அரிய வகை அறுவை சிகிச்சை முதன் முதலாக விருதுநகர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் உள்ள மருத்துவர்கள் சாதனை செய்துள்ளனர் என்று கூறினார்.
நியூரோ சர்ஜரி சாருங்க.
வாங்க.
இந்த அதில்
ஒரு நிமிஷம் இருங்க, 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 இருங்க.
ஆமாம், நானும் 31/7 நானும் கிளம்பிடுவேன். 7/6/24 அன்று குழந்தைகள் நல மருத்துவமனைக்கு 4 வயது உள்ள சிறுவன் சரியான காய்ச்சல் மற்றும் வலிப்பு நோயால் குழந்தைகள் நலப்பிரிவில் அனுமதிக்கப்பட்டான். அவனுக்கு உடனே பரிசோதனை செய்து MRI scan செய்து பார்த்ததில் அவனுக்கு மூளையில் சீழ் இருப்பது தெரிய வந்தது. அந்த சீழை எடுக்கலை அப்படின்னு சொன்னால் அது உள்ள உள்ள மூளையை சுற்றி உள்ள ஜவ்வெல்லாம் பாதிச்சிரும். ஸோ உடனே நாங்கள் நியூரோ சர்ஜனை வச்சு உடனே அந்த மூளையில் உள்ள சீழை எடுத்து இப்போ அந்த பையன் நல்லாயிட்டு வரான். ஆனால் அவனுக்கு அடிஷ்னலாக பிரைமரி இம்யூன் டெஃபிஷியன்சி டிஸார்டர், அதாவது நோய் எதிர்ப்பு குறைபாடு உள்ள நோயும் இருக்கிறதுனால அதுக்குள்ள டெஸ்ட்டையும் பார்த்து அதுக்குள்ள வைத்தியமும் பண்ணிகிட்ருக்குறோம். இப்போ பையன் ரொம்ப நல்லா இருக்கிறான். இதுதான் நம்ம மருத்துவமனையில் குழந்தைகளுக்கு மூளையில் உள்ள சீழை எடுத்தது இதுதான் முதல் தடவை. வயது உள்ள பெண்மணி கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள கருங்கல் அப்படிங்கிற ஊர், கருங்குளம் அப்படிங்கிற ஊர்ல இருந்து எங்களுக்கு வந்தாங்க. அவங்களுக்கு 10 வருஷமாக வயிறு வீக்கம், வயிற்ற வலியினால் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. பட் அவங்க அதுக்கு சரியான சிகிச்சை முறைகளை அங்கே எடுத்துக்கல. அதுக்கப்புறம் இங்கே அங்கே விருதுநகர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு வந்தாங்க. அவங்கள செக் பண்ணி பார்த்ததில் வயிறு வீக்கம் ரொம்ப அதிகமாக இருந்தது. அந்த இது வரைக்கும் அது என்ன சொல்கிறது, அம்பலிக்கஸுக்கு மேலே வரைக்கும் அந்த எபிகாஸ்ட்ரிக் சிஃபிஸ்டானம்னு சொல்லுவோம், அது வரைக்கும் பெரிய கட்டி வயிறு ஃபுல்லாக ஆக்குப்பை பண்ணியிருந்தது. அவங்களுக்கும் சிடி MRI எல்லாம் பண்ணி பார்த்ததில் கர்ப்பப்பையில் 2 பெரிய சைஸு கட்டி இருந்தது. ஒன்று 25 சென்டிமீட்டர், இன்னொன்று 20 சென்டிமீட்டர். அதை உடனேயும் ஆப்ரேஷன் பண்ண முடியல. ஏன்னா அவங்களுக்கு ஹார்ட்டில் ப்ராப்ளம், தைராய்டு ப்ராப்ளம், ரத்தமே இல்லை, 4 கிராம் தான் இருந்தது. ஸோ எல்லாத்தையும் சரி பண்ணி அவங்கள வந்து இது வந்து ரொம்ப ஹை ரிஸ்க் கேஸு அப்படின்னு சொல்லி கொஞ்சம் நிறைய விட்டுட்டாங்க. அதனால் அப்படி எல்லா டாக்டரும் சொன்னதுனால அவங்க பயந்து போய் பண்ணாமலே விட்டுட்டாங்க. பட் இங்கே வந்து அவங்கக்கிட்ட எல்லா ரிஸ்கையும் எக்ஸ்பிளைன் பண்ணி அதை ஓப்பன் பண்ணி அந்த சர்ஜரியே வந்து ரொம்ப சவாலாக இருந்தது எனக்கு. ஏன்னா அனாட்டமியே சுத்தமாக தெரியல. பிளாடர்லாம் வந்து சிறுநீர் பையெல்லாம் வந்து அங்கங்கே ஒட்டி இருந்தது. எது பிளாடரு, எது கர்ப்பப்பை, எது ஃபைப்ராய்டு எதுவுமே தெரியாமல் இது ஒரு சவாலான மருத்துவர்களுக்கு இது ஒரு சவாலான அறுவை சிகிச்சை தான். பட் வெற்றிகரமாக அந்த கட்டியை எடுத்து பேஷண்ட் வந்து இப்போ நல்லா இருக்கிறாங்க. இன்னைக்கு வீட்டுக்கு போகிற ஸ்டேஜில் இருக்கிறாங்க. இதை ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, 10 வருஷமாக பெண்கள் வந்து இவ்வளோ தூரம் இவ்வளோ பெரிய கட்டியை வச்சு அவஸ்தைப்படக்கூடாது. ஆரம்பத்திலேயே பார்த்துருந்தாங்கன்னா அவங்களுக்கு சின்ன ஆப்ரேஷனாக முடிஞ்சிருக்கும், இவ்வளோ பெருசாக வராது அப்படிங்கிற ஒரு அவேர்னஸுக்காண்டி தான் இந்த கேஸை வந்து இந்த ப்ரெஸ் மீட்டிங்கில் நான் சொல்ல இஷ்டப்படுறேன். பேஷண்ட் நல்லா இருக்காங்க. இப்போ 6 கிலோ அந்த கட்டி வந்து 6.5 கிலோ கர்ப்பப்பை கட்டி எல்லாம் சேர்த்து 6.5 kg இருந்தது. அது அன்று எங்கள் அவசர சிகிச்சை பகுதிக்கு வந்தார். அவரை பரிசோதனை பண்ணி பார்த்ததுல மூக்கிலிருந்து நீர் வடிஞ்சிக்கிட்டே இருந்தது. ஸோ எங்கள் இஎன்டி டாக்டர்ஸ் வந்து சந்தேகப்பட்டு அது மூளையிலிருந்து வர்ற கசிவு மாதிரி இருக்குது அப்படின்னு சந்தேகப்பட்டு எம்ஆர்ஐ பண்ணி பார்த்தாங்க. எம்ஆர்ஐ பண்ணதில் வந்து மூளையிலிருந்து வரக்கூடிய மூளை தண்டுவட நீர் கசிவு தான் அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க அவங்க எம்ஆர்ஐயில். அதுக்கப்புறம் அவங்க எண்டாஸ்கோப்பி போட்டதில் அது திருப்பியும் அது ரொம்ப கன்ஃபார்ம் ஆகிட்டு, ஸோ அதுக்கு ஆப்ரேஷன் சரி செய்து இப்போ பேஷண்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்கிறாங்க. தலைவலி கிடையாது, மூளை தண்டுவட நீர் கசிவு கிடையாது. இதுவும் வந்து இந்த மருத்துவமனையில் இது ஒரு கஷ்டமான ஆப்ரேஷன், சேலஞ்சிங் ஆப்ரேஷன். இதையும் எங்கள் இஎன்டி துறை தலைவர்களும் மருத்துவர்கள் குழுவும் சேர்ந்து வெற்றிகரமாக பண்ணி பேஷண்ட்டுக்கு ஆப்ரேஷன் பண்ண மறுநாளே வந்து ஹெட்டேக்கு கிடையாது. அந்த மூக்கிலிருந்து மூளை தண்டுவட நீர் கசிவு சுத்தமாக நின்றுச்சு. ஸோ இதையும் இந்த தருணத்தில் பொதுமக்களுக்கு தெரிவிக்க ஆசைப்படுறேன். இந்த மாதிரி தொந்தரவு உள்ளவங்கெல்லாம் கூட எங்கள் மருத்துவமனைக்கு வந்து நீங்கள் வந்து சிகிச்சை பெற்றுக்கலாம் அப்படின்னு சொல்கிறதுக்காண்டி உங்களுக்கெல்லாம் வந்து தெரிவிச்சுக்கிடுறேன். இதெல்லாம் வெளியே பண்ணணுன்னா நிறைய லட்சக்கணக்கான செலவுகள் ஆகும். இது ஒரு பைசா செலவில்லாமல் முதலமைச்சரின் விரிவான காப்பீட்டு திட்டத்தின் கீழ் பண்ணப்பட்டு இந்த மக்கள் எல்லாம் பயன்பெற்று இன்று எல்லோரும் 3 பேரும் இன்றைக்கு வீடு திரும்புகிறார்கள் என்பதை சொல்வதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். என்னுடைய மருத்துவக்குழு தலைவருக்கும் மருத்துவக்குழு டாக்டர்களுக்கும் என்னுடைய பாராட்டுகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.